அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி இருபத்தி ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் ஆவணி பத்தாம் நாள், இன்று செவ்வாய்க்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் ஒற்றாடல், குறள் ஐநூற்றி எண்பத்தி இரண்டு. எல்லாருக்கும் எல்லாம் நிகழ்பவை எஞ்ஞான்றும் வல்லறிதல் வேந்தன் தொழில். தெளிவுரை: அனைவரிடத்திலும் நிகழ்பவை அனைத்தையும் எக்காலத்திலும் ஒற்றரை கொண்டு விரைந்து அறிதல் அரசனுக்குரிய தொழிலாகும். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: மிதுனத்தில் குரு, கடகத்தில் சுக்கிரன் புதன், சிம்மத்தில் கேது, அதோடு கூட சூரியன், கன்னியில் செவ்வாய், விளிம்பில் சந்திரன், கும்பத்தில் ராகு, சனி மீனத்தில் வக்ரமாக, சந்திரன் புதன் பரிவர்த்தனையாக. கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்று பயணங்கள் சென்று வருவீர்கள். சுற்றுலா செல்லும் வாய்ப்பு சிலருக்கு கிடைக்கும். வீடு வாகன யோகம் உண்டு என்று. பணத்தின் மீது ஆசை அதிகமாகும். குழப்பமான காலமாகவே இருக்கும். நிம்மதிக்காக பயணங்கள் சென்று வருவீர்கள். உடலில் சக்தி இல்லாதது போல தோன்றும். கல்வியில் தடை உண்டாகும். பூர்வீக வீடு தொடர்பான பிரச்சனை உண்டாகும். உங்கள் மகளுக்காக நாடு, ஊர், மாநிலம் இப்படியாக மாறும் நிலை ஏற்படலாம். நிலம் தொடர்பான பிரச்சனைகளை கடந்து வர வேண்டும் என்று. அங்கீகாரம் இல்லாமலும் தகுதி அற்றவர்களிடம் தோற்பதும் தொடர்கதையாக இருக்கும். இன்றும் அப்படித்தான். விளம்பரம், திரைத்துறை மீது நாட்டம் ஏற்படும். பிறரால் அவசரப்பட்டு செய்த காரியத்தால் வழக்கு பஞ்சாயத்துகளில் சிக்கிக்கொள்வது மாதிரியான கோச்சாரம். திருமணம் முன்பே தெரிந்தவருடன் நடக்க அதிகமான வாய்ப்புகள் உண்டு என்று. இன்று அரசு வழி ஆதாயம் இருக்கும். பெண்களுக்கு இன்று தங்க நகை சேர்ப்பதில் ஆர்வம் ஏற்படும். இன்று உடல் நலத்தை பொறுத்தவரையில் உப்புச்சத்து அதிகரித்தல், தோல் வியாதிகள், எலும்பு தொடர்பான நோய்கள், பல் உபாதைகள், கால்சியம் குறைபாட்டினால் வரும் கோளாறுகள், இடது கண் கோளாறு, வயிறு மற்றும் செரிமான உபாதைகள், கெட்ட கனவுகளால் அவதி இப்படியாக ஏற்படும். இன்று நீங்கள் முருகன் கோயில், பற்றை, கிரவுண்ட், ஹார்ட்வேர், சமையல் கூடம், பாபா கோயில், அடிக்கடி விபத்து நடக்கும் இடம், பட்டாசு தொழிற்சாலை மற்றும் பட்டாசு கடை, நெருப்புள்ள பகுதி, பள்ளத்தாக்கு இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று பாலசுப்ரமணி, எழில் குமரன், வடிவேல், ரம்யா, திருப்பதி, ஸ்ரீவித்யா, கதிரேசன், ஜெகதீஷ், குமரேஷ், இந்திரஜித் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் கோதுமை உணவுகள் அதிகம் எடுத்துக்கொள்வீர்கள். சுண்டல், பச்சை பயிறு, துவரை, முருங்கை, கத்தரிக்காய், கேரட், பீன்ஸ் இப்படியாகவும் சேர்த்து கொள்வீர்கள். இன்று ஆரஞ்சு மற்றும் மஞ்சள் நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.